ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان؟
இவ்விரண்டு சோலைகளும் அடர்ந்த கிளைகளை உடையவையாகும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان؟
அவ்விரண்டிலும் இரு நீர் ஊற்றுக்கள் உதித்து ஓடிக்கொண்டிருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهما من كل فاكهة زوجان.
அவ்விரண்டிலும் ஒவ்வொரு கனிவர்க்கத்திலும் இரு வகைகள் இருக்கிறது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان.
அவர்கள் பட்டு விரிப்புகளின் மீது உள்ள பஞ்சனைகளிலே சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவற்றின் உட்பகுதிகள் இஸ்தபரக் எனும் கனத்த பட்டினால் உள்ளவையாக இருக்கும். அவ்விரு சோலைகளில் பழங்கள் பறிக்க நெருங்கி இருக்கும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان.
அவற்றின் கீழ் நோக்கிய பார்வைகளை உடைய அழகிய கன்னிகைகளும் இருப்பார்கள். இவர்களுக்கு முன்னர் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
كأنهن الياقوت والمرجان.
அழகிகளான அவர்கள் ஒளியில் வெண்முத்தையும் பளபளப்பில் பவளத்தையும் போன்று இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
هل جزاء الإحسان إلا الإحسان؟
உலகத்திலே செய்த நன்மைக்கு மறுமையில் நன்மையை தவிர வேறு கூடியிருக்கிறதா?
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
ومن دونهما جنتان.
அவ்விரண்டுமின்றி சுவனபதியில் அவர்களுக்கு வேறு இரு சோலைகளும் இருக்கிறது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
مدهامتان. فبأي آلاء ربكما تكذبان؟
அவ்விரண்டும் கரும் பச்சை நிறத்தினால் இருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهما عينان نضاختان. فبأي آلاء ربكما تكذبان؟
அவ்விரண்டிலும் பொங்கிக் கொண்டிருக்கும் இரு ஊற்றுக்கள் இருக்கிறது. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهما فاكهة ونخل ورمان.
அவ்விரண்டிலும் பற்பல கனியும் பேரீச்சைகளும் மாதுளைகளும் இருக்கிறது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهن خيرات حسان.
அவைகளில் அழகான முகங்களையுடைய நற்குணமுள்ள கன்னிகைகள் இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்?
حور مقصورات في الخيام.
அவர்கள் தாம் முத்துக்களில் ஆன கூடாரங்களிலே மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹூர் எனும் கன்னிகைகள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்?
لم يطمثهن إنس قبلهم ولا جان.
இவர்களுக்கு முன்னர் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
متكئين على رفرف خضر وعبقري حسان.
சுவனவாசிகள் பசுமையான இரத்தின கம்பளங்கள் எனும் அழகிய விரிப்புகள் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
تبارك اسم ربك ذي الجلال والإكرام.
நபியே, மிக்க கீர்த்தியும் கண்ணியமும் உடைய உமது இரட்சகனின் பெயர் மிக்க பாக்கியமுடையது.